அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சிராப்பள்ளி மாவட்ட மைய நூலகத்தின் முதல்நிலை நூலகர் தனலட்சுமி பேசுகிறேன். இந்த ஒரு வாரம் நவம்பர் பதினாலு முதல் இருபது முடிய நூலக வார விழா வருடந்தோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடம் நடைபெற்றுள்ளது ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக விழா, நூ- நூலக வார விழா. இந்த நூலக வார விழாவின் முதல் நிலவ நிகழ்வாக நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினத்தன்று குழந்தைகளுக்காக ஓவியப் போட்டி நடைபெற்றது. சனிக்கிழமை பதினாறாம் தேதி காலையில ஆஹ் முற்பகல் வந்து ஆஹ் பள்ளி மாணவர்களுக்கு ஒன்பது டு பன்னெண்டு படிக்கிற மாணவர்களுக்கான ஓரங்க நாடகப் போட்டி நடைபெற்றது. மாலை மக்கள் இது ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான விவாத அரங்கம், குடும்ப மேன்மைக்கு இல்லற மேன்மைக்கு அதிக சவால்களை சந்திப்பது ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் அஹ், முனைவர் இரா மாது அவர்களின் தலைமையில் பற்றி விவாத அரங்கம் நடைபெற்றது. அந்த விவாத அரங்கில் ஆண்களும் பெண்கள், ஆண்களுக்காக பெண்களும் பெண்களுக்காக ஆண்களும் விவாத மேடையில் கலந்து கொண்டு அந்த விவாத மேடை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ம், பொதுமக்களுக்கான படம் பார்த்து கதை எழுதும் போட்டி மாவட்ட மைய நூலகம் மட்டுமல்லாது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இயங்கும் அனைத்து நூலகங்களிலும் நடைபெற்றது. திங்கட்கிழமை க மகளிர் அஹ், நமது ந- மாவட்ட மைய நூலகத்தோடு இணைந்து செயல்படும் வரகநேரி கிளை நூலகத்தால் நடத்தப்படும் பகுதி நேர நூலகம் மத்- அஹ், ம- பெண்கள் சிறையில் அஹ், இல்லவாசிகளுக்கான அவர்கள் படித்த புத்தகங்களை பற்றி அவர்களோட ஒரு நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வு மிகவும் சிறப்பு சிறப்பாகவும் அந்த இல்லவாசிகளுக்கு மிகவும் பயனுள்ள நிகழ்வாகவும் அமைந்தது. அந்த அடு- திங்கள் செவ்வாய்க்கிழமை காலை ஆஹ், கல்லூரி மாணவர்களுக்கான வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டது. அந்த வினாடி வினா போட்டியில் பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் அணிக்கு இருவர் வீதம் கலந்து கொண்டு வினாடி வினா போட்டி மிகவும் அருமையாக நடைபெற்றது.
அது யாரு? என்ஆர்ஐ.
என்ஆர்ஐஏஎஸ் இயக்குனர் திரு ஆர் விஜயாலயன் அவர்கள் மிகவும் சிறப்பாக நடத்தி வழங்கி நடத்தி கொடு நடத்தி வழங்கினார். ஆஹ்
கடைசியாக பெற்றாங்க. பொதுமக்களும் இது நல்லா பயன்பெற்றாங்க. இன்னும் அதிகமான மக்கள் கலந்து கொள்ள வேண்டும்.
இருபதாம் தேதி க- கடைசி நிகழ்வாக இன்று ஆம், கவிதை போட்டி நடைபெற்றது. கவிதையானது போ- ம- பேச்சு போட்டி மாதிரியாக அவர்கள் தானே கவிதையை எடுத்து வந்து இங் இங்கு வாசிக்கப்பட்டு அதில் அஹ், இருபதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த வாசிப்பு என்ன செய்யும் என்ற தலைப்பின் கீழ் இப்போட்டி நடைபெற்றது. இந்த இந்த போட்டிகள் நடைபெற்ற போட்டிகளுக்கான முடிவுகள் அஹ், அறிவிக்கப்பட்டு அஹ், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் அவர்களால் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி இவ்விழா சிறப்பாக பி- பி- பிறிதொரு நாள் நடைபெறும். அஹ் இ- இதே மாதிரி நடைபெற்ற நிகழ்வுகளின் காரணமாக ப- கடந்த வருடம் நமது மாவட்ட மைய நூலகத்திற்கு ரவுண்ட் டேபிள் அமைப்பினரால் வழங்கப்பட்ட ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான ஆஹ், தொகையை செ- தொகையை போ- அஹ், க- வழங்கி நன்கொடையாக வழங்கி கட்டடம் க- மாணவர்களுக்கான பல்வகை கூடம் அமைக்கப்பட்டதனால் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான அதிகமான நன்கொடை பெற்றமைக்காக தமிழ்நாட்டு அளவில் மாவட்ட மைய நூலகங்களுக்கான அஹ், அதிக அளவில் தை அஹ், நன்கொடை பெற்ற நூலகமாக நமது திருச்சிராப்பள்ளி மாவட்ட மைய நூலகம் தேர்ந்தெடுக்கப்பட்டு நே- நேற்று நடைபெற்ற ம- தேசிய நூலக வார விழாவில் நூலகர் தின நூலகர்களுக்கு நல்நூலகர் விருது வழங்கும் விழாவில் நமது மாவட்ட மைய நூலகத்திற்கு கே- கேடயம் வழங்கப்பட்டது. இந்த கேடயம் வழங்குவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ரவுண்ட் டேபிள் அமைப்பினருக்கும் எங்களது மாவட்ட நூலக அலுவலர் அவர்களுக்கும் எங்களோட வாசகர் வட்ட நிர்வாகிகள் தலைவர் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி இந்த இந்த நிகழ்வுகள் நடைபெறுவதன் காரணமாக பொதுமக்களிடையும் மாணவர்களிடையும் நமது நூலகத்தோட ம், நூலகம் பற்றிய விழிப்புணர்வு சென்றடையும் வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டுமே இவ்விழாக்கள் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் காரணமாக அனைவரும் நூலகத்தை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும், இ- ம- மி- மிகவும் முக்கியமான நி- நிகழ்வு என்னவென்று கேட்டால், போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு படிக்கும் களமாக மாவட்ட மைய நூலகம் முதற்கொண்டு அனைத்து நூலகங்களும் செயல்பட்டு வருகிறது. அ- அவர்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும் களமாக செயல்படுவதால் அனைவரும் இந்நூலகத்தை பயன்படுத்தி வருங்காலங்களில் அ- அனைவரும் நல் நல் நிலைமைக்கு சென்றடையுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.